ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. ரத்ன பத்மாசனே ரத்ன சிம்ஹாசனே சங்கபத்மத்தயோபாச்ரிதே விச்ருதே. காளிதாச விரசிதம் ஸ்ரீ ஷியாமளா தண்டகம். காளிதாசர் இந்த ஸ்லோகத்தில் அம்பாளுடைய கம்பீரமான தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்கிறார். அம்பாள் பத்மாசனத்தில் ரத்ன சிம்மாசனத்தில் வீற்றிருக்காளாம். இந்த தோற்றத்தை நாம் தரிசித்தோமானா ராஜோபசாரங்களெல்லாம் பண்ணக்கூடிய தேவியினுடைய கருணா விலாசம் நமக்கு கிடைக்கும், தேவியினுடைய அம்சம் கிடைக்கும். அவருடைய கருணா விலாசத்துக்கு நாம் பாத்திரமாவோம். எல்லா செயல்களும் நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. சுசபேசாய மங்களம் சிவச்சிதம்பரம் சிவகாமசுந்தரி அம்பிகா சமேதம் ஆனந்த நடராஜமூர்த்தி கிருபா கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்பமே சூழ்க, எல்லா உயிரும் என்பற்றிருக்க. மேதா விலாசம்ங்கிற காணொலி மூலம் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பான சிந்தனைகள் வரிசையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது வாஸ்து. வாஸ்து புருஷன் அப்படிங்கிற ஒரு தேவதை இந்த உலகத்தினுடைய அம்சம் விராட புருடன். அந்த விராட புருடன் இந்த உலகத்தை எப்படி விஸ்வகர்மா சிருஷ்டி பண்ணினாரோ அப்போ அந்த விராட புருடனுடைய தத்துவங்களை கொண்டு தான் அது அமைக்கப்பட்டிருக்கு. வாஸ்து அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு தேவையான ஒன்று தான். இயற்கையில் மனிதன் கட்டுண்டு இருக்கான். இயற்கையோடு வாழ்ந்து ரசிக்கும் மனிதனுக்கு இருப்பிடம் ஒன்று தேவைப்படுது. அப்போது இந்த ஊர், இந்த உலகம், நாடு, நகரம் எல்லாம் அந்த காலத்தில் ராஜாக்கள் அமைச்சாங்க. காடை வீடாக்குறது, மேடை சிதைச்சி சமமாக்குறது, பள்ளத்தை மூடுறது அப்படின்னு சரி செஞ்சு நகரங்களை உருவாக்கி ராஜாக்கள் இந்த உலகத்தை சிருஷ்டி பண்ணியிருக்காங்க. மனிதனால் சிருஷ்டி பண்ணினது தான் அதெல்லாம். இதுக்கு வாஸ்து புருஷனுடைய அம்சம் என்ன? நாம் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வாஸ்து வாஸ்துன்னு சொல்லி போயிட்டுருக்கோம். நாம் இருக்கக்கூடிய வீட்டுக்கு வாஸ்து தேவையா? நாம் வீடுங்கிறது நம்முடைய மனம் சார்ந்த விஷயம். மனதில் நிம்மதி இருக்கணும்னா வீடு நமக்கு நல்ல இடமா இருக்கணும். அது ஓலை குடிசையோ அல்லது உத்திரம் தாங்கும் கோட்டை வீடோ எதுவாக இருந்தாலும் மனிதனுடைய இல்லம்ங்கிறது ஒரு மனிதனுக்கு இரவில் படுக்க, தன்னுடைய மனோ விசாரமாக இல்லாமல் இருக்க அந்த வீடு அவனுக்கு ஒரு பெரிய புகலிடமாக இருக்குது. அதில் நாம் தற்போது காலத்தில் பார்த்தீங்கன்னா வாஸ்து புருஷனுடைய கோலோச்சும் தன்மை தலை தூக்கி இருக்கு. இந்த வாஸ்துனா என்ன? வாஸ்து மனிதனுடைய வீட்டுக்கு அவசியம் தேவையா? மனிதன் இருப்பிடம் பார்த்தீங்கன்னா ஊர், மக்கள் வசிக்கும் ஊரோட அமைப்பு, மக்கள் வசிக்கும் நகரம் அல்லது கிராமம் எதுவாக இருந்தாலும் வாஸ்து நடைமுறை வாழ்க்கைக்கு ஏதுவாக இருக்கா? ஊரையோ அல்லது வீட்டையோ அமைத்து கொண்டு வளமாக வாழ்வது தான் வாஸ்தினுடைய தன்மை. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா கிராமங்களையோ நகரங்களையோ அரசு அதை அமைச்சிருக்கு, சாலை வசதிகள் எல்லாத்தையும். இப்போ வளமாக வாழ தான் ஒரு ஊருக்கு வாஸ்து தேவைப்படுது. ஒரு ஊருக்கோ அல்லது நகரத்துக்கோ அல்லது ஒரு கிராமத்துக்கோ வாஸ்துவானது சரியாக அமைஞ்சிடுச்சுன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் சரியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஊரில் வாஸ்து ஏதாவது விராடபுருடன் அம்சம் கிடைச்சிடும், அந்த ஊரில் எல்லோருக்கும் அதன் பலன் கிடைச்சிடும். அதுதான் ராஜாக்கள் பார்த்தீங்கன்னா அரசாண்ட காலத்தில் அரசு கடைபிடித்து வந்தார்கள். பெரிய குடி, அதன் தலைமகன் அரசன். அந்த ஊரில் குடியிருக்கும் மக்கள் அந்த ஊரின் அரசனுடைய மக்கள். அந்த ஊரில் முதல் குடிமகன் அவன்தான். அவனும் அவன் ஊரும் சரியாக இருந்தால் மக்களோட வாழ்க்கை எந்த பங்கமும் வராது. எல்லாம் அரசனோட பொறுப்பாகிடும். தனியாக குடி வாழ்பவர்களுக்கு தனி வாஸ்தெல்லாம் தேவையில்லை. ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா முதன்மையாக கோவிலை நடுவாக கொண்டு தான் ஊர் இருக்கும். இப்போ மதுரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லை சிதம்பரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த ஊராக இருந்தாலும் நடு பகுதியிலே அந்த கோவிலானது இருக்கும். அதன் அருகில் பார்த்தீங்கன்னா குளம் இருக்கும். ஊருக்கு எல்லையிலே ஆறு அல்லது ஏரி இருக்கும். அரசனோட இருப்பிடம் மற்றும் பாடசாலை பார்த்தீங்கன்னா கோயிலின் மேற்கு பக்கத்தில் இருக்கும். தெற்கும் மேற்கும் சேர்ற இடத்துல பார்த்தீங்கன்னா வணிக வியாபாரிகள் கடை இருக்கும். கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா நீர் ஆதாரங்கள் இருக்கும். பொது கிணறு, குடிநீருக்கான குளம் எல்லாம் இருக்கும். மற்ற பகுதிகளெல்லாம் குடிமனைகள் இருக்கும். இதுதான் ஊரோட அமைப்பு. இப்படி ஒரு ஊர் இருந்துச்சுன்னா அந்த ஊரோட வளம் நன்றாக இருக்கும். இதெல்லாம் எது எது எந்த இடத்துல அமையணும் அப்படின்னு அந்த அரசன் பார்த்து வாஸ்து முறைப்படி விராடபுருடனுடைய அம்சத்தோட அந்த ஊரை அமைப்பான் அரசன். அப்போது அந்த ஊரில் நாம் குடியிருக்கும் போது நமக்கு தனியாக ஒரு வாஸ்து தேவையில்லை. கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு முதுமொழி சொன்ன காரணமே அதுதான். ஒரு ஊர் நடுவில் கோவில் இருந்துட்டுன்னா அந்த ஊருக்கு எந்த கெடுதலும் வராது. அந்த கோவிலினுடைய கோபுரம் அதனுடைய பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாம் கிடைச்சிடும்.
அந்த ஊரில் கோவில் 6 காலம் பூஜை நடப்பான், பூஜை நடக்கும், வழிபாடு நடக்கும். அந்த ஊரோட அமைதி, நலன் மற்றும் வளம் கருதி தான் அந்த பூஜை நடக்கும். ஒரு மனிதன் குடியிருக்கும் இடம் மற்றும் வசதி, ஊரின் அமைப்பு, ஒரு ஊரின் அமைப்பு இது நன்றாக இருந்தாலே போதும். தினமும் 6 கால பூஜை நடக்கும். காலையிலேயும் மாலையிலேயும் கோயில் வழிபாட்டுக்கு மக்கள் சென்று வருவாங்க. கோவிலில் திருவிழாக்கள் நடக்கும், ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து கொண்டாடுவாங்க. அப்போது அந்த சென்ட்ரலில் இருக்கக்கூடிய அந்த கோவிலினுடைய சாநித்தியம், அதனுடைய பரிமளிப்பு எல்லாம் அந்த ஊருக்கு போய் சேரும். அதனால தான் கோவில் எல்லா ஊரில் கோவில் நன்றாக அமைஞ்சிருக்க ஊரில் எல்லா வசதிகளும் அமைதியும் சுற்றி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாரும் சேர்ந்து விழாக்களை கொண்டாடுறது. அப்போது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் நல்லா பரிமளிக்கும். வீடுகளில் பொதுவாக பண்டிகைகள், விரதங்கள், நோன்புகள் கடைபிடிப்பாங்க, அவ்வளோதான். இப்படி தான் அரசு காலம் தொட்டு கடைபிடித்து மக்கள் நலத்தோடு வாழ்ந்தாங்க. எந்த பாதிப்பும் வராமல் இருந்தது. அரசன் பார்த்து கொள்வான் அப்படின்னு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அரசன் பொது யாகங்களெல்லாம் பண்ணுவான். அஸ்வமேத யாகம் பண்ணுவான், மழைக்காக யாகம் பண்ணுவான், பயிர் செழிக்கணும்னு யாகம் பண்ணுவான், கோயிலுக்கு குடமுழுக்கு பண்ணுவான். இப்படி அரசன் எல்லாவற்றிற்கும் பார்த்து கொள்வான். தனி மனிதனுக்கு வாழ்க்கை பயமின்றி இருந்துச்சு. தனித்தனியாக வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயும் ஹோமம் பண்ணுறது அல்லது பயிர் பண்ணுறதுக்கு வளம் பண்ணுறதுக்கு ஹோமம் பண்ணுறது இப்படிலாம் யாரும் பண்ணுறதில்லை. அரசன் எல்லாம் செஞ்சான்னா அது அத்தனை குடிமக்களுக்கும் போய் சேர்ந்தது. இதுதான் அந்த காலத்தில் கடைபிடிக்கப்பட்ட வழி. முறைப்படி யாகம் ஒரு ஊரில் பண்ணினா அந்த குடிப்படை எல்லாத்துக்கும் அதனுடைய பலன் போய் சேரும். அப்போது முறைப்படி தான் ஒவ்வொரு ஊரும் அமைக்கப்பட்டிருக்கும் போது அதை சுற்றி மக்கள் வாழும் போது அங்கே ஒரு தனியாக ஒரு வாஸ்து தேவையில்லை. மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க தான் இந்த பிரச்சனையெல்லாம் வந்தது. மக்கள் தொகை அதிகரித்ததோடு மட்டுமல்லாமல் பற்றாக்குறை ஏற்பட்டு மக்கள் ஒரு வீட்டுக்கு 4 வீடு வாங்கி விலைக்கு நிலங்களெல்லாம் பிளாட்டு போட்டு விற்று எல்லாத்தையும் வீடாக மாற்றிக்கிட்டு இருக்கான். அப்போது பார்த்தீங்கன்னா வாஸ்து வாஸ்து வாஸ்துன்னு அலையிறான், அல்லல் படுறாங்க. மக்களை அதிக மூட நம்பிக்கைக்கு ஆளாக்கி அவதிப்படுறான். பணம் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க ஏதேதோ சொல்கிறாங்க, நாம் அதை கேட்டுக்கிட்டே இருக்கோம். மனமும் நன்றாக செயலாக இருந்துச்சுன்னா எந்த வீடும் அமைதியான பூங்காவாக இருக்கும். மனமும் செயலும் நன்றாக இருக்கும்போது வீட்டில் நமக்கு என்ன தேவைப்பட போகுது? வீட்டில் காலையிலையும் மாலையிலையும் ஒரு 40 நிமிடங்கள் நல்ல எண்ணெய் கொண்டு தீபமேற்றுங்கள். சூரியன் உதிக்கும் முன் எழுங்கள், கடமையை செய்யுங்கள்.
ரொம்பவும் வீடு சரியில்லையா, உங்களுக்கு மனதுக்கு ஏதோ ஐயூறு ஏற்படுதா, ஒரு வலம்புரி சங்கை வாங்கி தண்ணீரை நிரப்பி துளசியை இட்டு பூஜை அறையில் வையுங்க. காலையிலும் மாலையிலும் வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். அதுக்கும் முடியல அப்படின்னம்னா சாலகிராமமூர்த்தி ஒன்றே ஒன்று வாங்கி பூஜை அறையில் வச்சுட்டோம்னா எல்லா வாஸ்து தோஷங்களும் தூசு போல பறந்துடும். ஒன்றும் செய்வன சாலகிராமூர்த்தி ஒரு டப்பாவில் இட்டு ஒரு துளசியை வச்சு காலையில் ஒரு விளக்கேற்றி வச்சோமானா அந்த வீட்டில் எந்த வாஸ்து தோஷமும் வராது. நாராயணமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம் அந்த வீட்டில் கிடைச்சிடும். உங்களுக்கு மனசுக்கு ஐயுருவாக இருந்ததுன்னா செய்யலாம். அப்போது வீட்டுக்குன்னு தனியாக ஒரு வாஸ்து சேவை இல்லை. மனிதனுடைய எண்ணம் போல தான் வாழ்க்கையானது அமையுது. இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி அதை சிந்தனை பண்ணுறோமோ அது போல தான் நம்முடைய இல்லமானது செழிக்கும். உங்கள் வீட்டில் வாஸ்துக்கு தேவையில்லைன்ற நீங்கள் மனசில் நினச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு வளத்தை கொடுக்கும். வளம் உங்கள் வசமாகும். இல்லம் செழிக்க வாஸ்து தேவையில்லை. வீட்டிற்கு வருவோர்க்கு இன்முகம் காட்டி இயன்றதை அளித்து விருந்தோம்பல் செய்யுங்கள். அக்கம் பக்கம் அனுசரித்து நடங்கள். உங்கள் வீடு விலைமதிப்பற்ற இன்பத்தோடு விளங்கும். வினை எதுவும் வராது. வாஸ்து நம்மளை ஆட்டி படைக்காம நாம் நம்ம வீட்டை ஒழுங்காக செயல்படுத்தினோமானா நம்ம வீடு நமக்கு எல்லா பலன்களையும் அள்ளித்தரும். இருக்கும் இடத்தை செம்மையாக வைத்துக்கொண்டு மனதை நிறைவாக வைத்திருந்தோமானால் எல்லா செயலும் நமக்கு கைகூடும். அப்படிங்கிற அருமையான சிந்தனையோடு இந்த சிந்தனையை முடிக்கின்றேன். வேறு ஒரு சிறப்பான சிந்தனையோடு மேதாவிலாசம் காணொலியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.